24/3/2025 கேரளா லாட்ரி ட்ரா நம்பர் வின் 814 குழுக்கள். 23ஆம் தேதி கொடுத்த கெஸிங் பார்க்கலாம். 23ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 158. அதில் நான் பி போர்டுக்கு 3 5 கொடுத்தேன், அதில் 5 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு சிங்கிளாக பி போர்டு பேஸ் பண்ணி வச்சேன் நண்பா, 3 பதிலாக 5 வந்துருக்கு. பெஸ்ட்டு போர்டை பி போர்டு 3 கொடுத்தேன், மிஸ் ஆகிருக்கு. 24ஆம் தேதி ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 2 1 4, பி போர்டுக்கு வந்து 7 8, சி போர்டுக்கு 5 7. இந்த பாக்ஸ் போட்டிருக்கு 487. அதை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன் அது எப்படி எடுத்துருன்னு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 8, கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டு பாஸ் ஆகும் நண்பா. த்ரீ பார்த்தீங்கன்னா 4 செட் எடுத்திருக்கேன். 0 87, 276, 385, 221. இந்த நம்பர் நானும் எடுக்க வேணாம், ஜஸ்ட் நீங்கள் ஒரு கெஸ் வீடியோ மட்டும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இன்றைக்கி ரிசல்ட் என்ன வரும்னு பாருங்கள். ஒரு பாக்ஸ் போட்டதை எப்படி நம்பர் எடுத்துன்னு கண்டிப்பாக சொல்கிறேன் உங்கள் லாஸ்ட்டில். அதேமாதிரி டிஆர் லாட்ரி வீடியோ கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எடுத்ததில் ஏ போர்டுக்கு 1 இருக்குன்னா 0, பி போர்டுக்கு 8, சி போர்டுக்கு 8 தூக்கி பி போர்டுக்கு மாற்றிருக்கிறேன். அதேமாதிரி சி போர்டுக்கு 8 வந்தோம்னா 7. அடுத்த இருக்குது பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 1 இருக்குன்னா 2, பி போர்டுக்கு 7, சி போர்டுக்கு 6. பி போர்டு 5 தூக்கி சி போர்டுக்கு 6ஆக மாற்றிருக்கேன். சி போர்டு 8 தூக்கி பி போர்டுக்கு 7ஆக மாற்றிருக்கேன். அதேமாதிரி ஏ போர்டுக்கு 3 எடுத்திருக்கேன். 1 வந்தனால அடுத்த ஒரு நம்பரை விட்டுட்டு ஏ போர்டுக்கு 3 எடுத்திருக்கேன். பி போர்டு அதே மாதிரி 8, சி போர்டுக்கு 5. இந்த பாக்ஸ் போட்ட நம்பரும் அதே மாதிரி பி போர்டு 5 தூக்கி சி போர்டுக்கு 4ஆக மாற்றலாம். பி போர்டு 8 வந்து சி போர்டுக்கு 8, ஏன்னா நம்ம 5 வந்தனால 6 வைக்கலாம். இப்போ மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நம்மளுக்கு 8 பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன். அதேமாதிரி ஏ போர்டில் 1 வந்து தூக்கி சி போர்டுக்கு 2ஆக மாற்றிருக்கேன் நண்பா. இந்த பாக்ஸ் போடுறதை எதை எப்படி எடுத்துன்னு உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன் நண்பா. நம்ம டிஆர் லாட்டரி வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த கெஸிங் பார்த்துடலாம். 24ஆம் தேதி டிஆர் லாட்டரி 1 மணி ரிசல்ட்டு. 1 மணி ரிசல்ட்டு வந்து நீங்கள் கேரளா லாட்டரி 3 மணி ரிசல்ட்டு பேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் வந்து ஏதோ ஒரு நம்பர் இன்றைக்கி வரும். அதேமாதிரி ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 1 எடுத்திருக்கேன். பி போர்டுக்கு 1 9, சி போர்டுக்கு 4 6. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 8 மணி ரிசல்ட்டு 207. அதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன் நண்பா. ஆல் போர்டு சிங்கிளாக 4 எடுத்திருக்கேன். இந்த 4 பார்த்தீங்கன்னா இது கேரளா லாட்டரியை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் 4. அதே மாதிரி டிஆர் லாட்டரியில் வந்து 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 3 செட் எடுத்திருக்கேன். 464, 124, 316.
ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்ததில் ஏ போர்டு 2 இருக்கா, அது 3, பி போர்டு 0 வந்தனால 1, சி போர்டு 7 வந்தனால 6. அதை அப்படியே உல்ட்டாவாக மாற்றிருக்கேன். பி போர்டில் தூக்கி ஏ போர்டுக்கு 0வாக மாற்றிருக்கேன். அப்புறம் பி போர்டுக்கு 0 வந்தனால 9, சி போர்டு 7 இருக்குன்னா 8 எடுத்துருக்கேன் நண்பா. அதே மாதிரி 2 இருந்தனால ஏ போர்டுக்கு 1, பி போர்டுக்கு 2, ஏ போர்டு 2 தூக்கி பி போர்டுக்கு 3ஆக மாற்றிருக்கேன். சி போர்டு 7 இருக்குன்னா 6ஆக மாற்றிருக்கேன். அதே ரிப்பீட்டாக தான் ஏ போர்டுக்கு 1, பி போர்டுக்கு 2, சி போர்டுக்கு 4. இப்போ கேரளா லாட்டரி பேஸ் பண்ணி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரிசல்ட்டு 158. ஸோ இதுலேருந்து பேஸ் பண்ணால் ஏ போர்டுக்கு பி போர்டு 5 தூக்கி ஏ போர்டுக்கு 4ஆக மாற்றினா 4ஆக வைக்கலாம். ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நைட்டு 8 மணிக்கு வந்த ரிசல்ட்டு. ஏ போர்டுக்கு 2 இருக்குது, அதில் 4 அப்படி. பி போர்டுக்கு வந்து 5 இருக்கனால 6, சி போர்டுக்கு 4 வந்து 464. இவ்வளோ தாங்க நீங்கள் டிஆர் லாட்டரியில் வந்து 1 மணிக்கு கெஸ் பண்ண நம்பரு. இது பேஸ் பண்ணி 3 செட்டு எடுத்திருக்கேன். ஆல் போர்டு சிங்கிளாக 4, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 4 1, பி போர்டுக்கு 1 9, சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 6. அதே மாதிரி டிஆர் லாட்டரி 1 மணிக்கு என்ன ரிசல்ட்டு வருதோ அதை அப்படியே கேரளா லாட்டரி பேஸ் பண்ணி வைங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டு நான் திருப்பி நான் உங்களுக்கு ஒரு 2 மணிக்குள்ள 1:30க்கு நான் வீடியோ போடுறேன் நண்பா, என்ன வரும்ன்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிஆர்லாட்டி 2025ன்னு போடுங்க. ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். டிஆர்லாட்டி 2025 my channel name, அதை ஃபாலோ பண்ணி டிஆர்லாட்டி வீடியோலாம் அதில் போட்டுட்ருக்கேன். இந்த 482 நான் எப்படி எடுத்தேன்னா பாக்ஸ் போடுற நம்பர் இது. இந்த நம்பரை ஒரு செட்டு வச்சு போகிற 482. இது எப்படி எடுத்தேன்னா ஒரு இறந்து போன ஆத்மாவை வச்சு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்கள வச்சு நான் இதை கெஸ் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரன் பையன், ஒரு பையன் இறந்துட்டான். ஸோ அந்த பையனை நேமு கெஸ் பண்ணிவிட்டு என் நேம் சொல்லிவிட்டு பண்ணேன். வேகமாக சுற்றுச்சு. ஸோ அதனால் அந்த நம்பர் அவர் வச்சு எடுத்திருக்கேன். அவர் கண்டிப்பாக அந்த நம்பரை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது பாஸ் ஆனால் இந்த மாதிரி அவரை நான் அழைச்சி நம்பரை கெஸ் பண்ணிக்கிறேன். சில பேர் கடவுள் சாமி பேர் வச்சு கூப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு இதை வச்சு சொல்லுவாங்க. திடீர்னு அவர் ஞாபகம் எனக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, எதுக்கு நான் அவர் பேரை சொல்லி நம்பர் கேட்கலான்னு சொல்லி கேட்டேன். வேகமாக ஸ்பீடாக சுற்றுச்சு. அதனால் இந்த 482 நம்பரை நான் பாக்ஸ் போட்டு எடுத்திருக்கேன் நண்பா. இன்றைக்கி ஒரு நாள் இந்த ஒரு செட்டு மட்டும் வச்சு பாருங்கள். இல்லை எந்த போர்டு பாஸ் ஆகுதுன்னு எனக்கும் தெரியல. இந்த நம்பரை பார்க்க போனால் ரிசல்ட் அப்படியே உல்ட்டாவாக மாற்றி வச்ச மாதிரி இருக்குது. இந்த நம்பர் தான் எனக்கு காமிச்சிது. அவர் பேர் சொல்லிவிட்டு பார்க்கும்போது இந்த நம்பரை காமிச்சிது. பட் ஆனால் சின்ன பையன் தான், ஆனால் இறந்துட்டான். காலேஜ் முடிச்சுட்டு சொந்தமாக கடை வச்சான், மொபைல் கடை. திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து உடம்பு சரியாமல் போய் நிறையா 20 லட்சம் செலவு பண்ணி காப்பாற்ற முடியல இறந்துட்டான். ஸோ அந்த பையன் திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி, நிறைய பேர் சொல்கிறாங்க ஆத்மா வச்சு நிறைய இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா, நம்மளும் ட்ரை பண்ணலான்னு தான் இன்றைக்கி இந்த நம்பர் எடுத்தேன். பட் இந்த நம்பரை கெஸ் பார்க்கும் போதே எனக்கு அவர் பேர் சொல்லணும்னு டக்குன்னு உடம்பெல்லாம் பயம் கொடுத்துருச்சு. ஒரு பயத்தோடு தான் நம்பர் நான் கெஸ் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோ நாள் நான் யாரையும் நான் கூப்பிட்டு பண்ணதில்லை. நானாக உட்காந்து சாமியை சொல்லி தான் இது பண்ணுவேன். இன்றைக்கி அந்த ஆத்மாவை இறந்து போனவங்க வச்சு கெஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி தான் இது பண்ணேன். உண்மையில வருதா இல்லைன்னு பார்க்கலாம் நம்ம. பட் இந்த வீடியோவில் பேசும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அவரை வச்சு கூப்பிட்டது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.